வணக்கம். இந்த வீடியோவில் அகோரிகளுடைய ஆதி மூலத்தை பற்றி, ஆதியில் அவங்க எப்படி உருவானாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அகோரிகள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த சிவனடியார்கள் கபாலிகர்களுடைய வழித்தோன்றல் அப்படின்னு சொல்லப்படுது. முதல்ல கபாலிகர்கள் யார் அப்படின்னு புரிஞ்சுக்கிறணும். இந்த அத்தனை பிரிவுகளுமே சிவபெருமானை கும்பிடக்கூடிய, ஆதியிலும் குறிப்பாக சிவபெருமானுடைய ஆக்ரோஷ வடிவமான பைரவரை கும்பிடக்கூடியவங்க அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கலாம். காலிபர்கள் அப்படிங்கிறவங்க சிவனடியார்களாக இருக்கும்போது ஏன் அவங்கள பார்த்து நிறைய பேர் பயந்து ஓடுறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த கபாலிகர்கள் என்ற வார்த்தையை கவனித்தாலே கபாலத்தை கையில் வைத்திருப்பவர்கள், மண்டை ஓட்டை எடுத்து சூலத்தில் குத்தி வைத்திருக்கக்கூடிய இவங்க தான் கபாலிகர்கள், கபாலத்தை கையில் வைத்திருக்கக்கூடிய இவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சூலத்தை மட்டும் இல்லாமல் அவங்க இரவல் வாங்கக்கூடியதாகவும் காலியான ஒரு மண்டை ஓட்டை தான் ஆதி காலத்திலிருந்தே அவங்க அந்த இரவல் வாங்கக்கூடிய பாத்திரமாக பயன்படுத்திக்கிட்டு வராங்க. சரி, ஏன் இவங்க கபாலிகர்கள் உருவானாங்க, சிவபெருமானை கும்பிடணும் அப்படின்னு சொன்னால் இந்த மண்டை ஓட்டிற்கும் அதற்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், இவங்க பைரவ சாமியை கும்பிடுறவங்கன்னு சொல்லியாச்சு. சிவபெருமான் ஒரு சமயத்தில் பிரம்மதேவரினுடைய அகங்காரத்தை ஒழிக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சு ஆதி காலத்தில் பிரம்மதேவருக்கு 5 தலை இருந்ததாக சொல்லப்படுது. அதே மாதிரி சிவபெருமானுக்கும் 5 தலை உண்டு. அதனால் சிவபெருமானை போலவே தனக்கும் 5 தலை இருக்கும் அப்படிங்கிற அகங்காரத்தில் ஒரு சமயத்தில் பார்வதி தேவியை கொஞ்சம் அவமானப்படுத்திடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனால் சிவபெருமான் பிரம்மதேவருடைய அந்த 5வது தலை துண்டிப்பதற்காக பைரவர் அவதாரம் எடுத்து போயிருக்காரு. அப்படி போய் பிரம்மதேவரனுடைய அந்த 5வது தலையை பிடுங்கிடுறாரு. அதற்கு அப்புறம் தான் நடந்தது முக்கியமான விஷயமே. அப்படி என்ன முக்கியமான விஷயம் நடந்திருக்கும் அப்படின்னு கேட்டால், பிரம்மதேவருடைய அந்த 5வது தலையை சிவபெருமான் பிடுங்கியதுக்கப்புறமா அவருக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிருது. அந்த தோஷத்தின்படி கையில் பிடுங்கி வச்சிருக்காரு இல்லையா பிரம்மதேவரனுடைய தலை, அந்த தலை இனிமே அந்த கையை விட்டு இறங்கவே இறங்காது, சிவனுடனே ஒட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த பைரவர் சாமியினுடைய கையிலேயே பிரம்மதேவனுடைய அந்த மண்டை ஓடானது ஒட்டி போகுது. அது காலப்போக்கில் சிதந்து போய் மண்டை ஓடாவே மாறி போயிடுது. அந்த மண்டை ஓட்டை கையில் வச்சுக்கிட்டே பைரவர் சாமி பித்து பிடிச்ச மாதிரி சுடுகாடு சுடுகாடாக அலையிறாரு. அவருக்கு யாரெல்லாம் சாப்பாடு போட்டாலும் கையில் இருக்கிற அந்த மண்டை ஓடு அத்தனையுமே சாப்பிட்ருது. அவருக்கு பசி பொறுக்க முடியாமல் சுடுகாடெல்லாம் போய் சாம்பலையெல்லாம் அள்ளி அள்ளி தின்னு சுற்றிக்கிட்டு வராரு. கடைசியாக காசிக்கு வந்ததுக்கு அப்புறமா அன்னபூரணி அம்மா அவருக்கு உணவு கொடுத்ததுக்கு அப்புறமா தான் கையில் இருக்கிற மண்டை ஓடு அவரை விட்டு கையை விட்டு இறங்கி போயிருக்கு.
அதற்கு அப்புறமா சிவபெருமான் இப்படி கால பைரவராக ஈரேழு 14 உலகத்தையும் சுற்றி வந்தவரை அந்த கால பைரவரை காசியினுடைய பாதுகாவலராகவே நியமிச்சிடுறாரு. இது மட்டும் இல்லை, யாரெல்லாம் பாவம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரத்தையும் பைரவர் சாமிக்கு, காசி பைரவர் சாமிக்கு கொடுத்துட்றாரு. அவரை பிரதான தெய்வமாக, கால பைரவரை பிரதான தெய்வமாக இந்த அகோரிகள் முன்னோடிகள் கபாலிகர்கள் கும்பிட்டு வந்ததினால தான் அவங்களுமே ஏதாச்சும் தப்பு செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு உடனே தண்டனை கொடுத்துடணும், அந்த இடத்துலையே அதை முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதனாலேயே அவங்கள பார்த்தா ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற பயத்தினாலேயே எல்லாரும் ஓட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்படி கூட காசியில் போய் பைரவர் சாமி கும்பிட்டோம்னா அவங்க கும்பிடக்கூடிய அந்த பக்தர்கள் இப்போ கூட போய் காசியில் பைரவர் சாமியை கும்பிட்டோம்னா அங்கே கும்பிட வரக்கூடிய பக்தர்களுடைய தப்புக்கெல்லாம் தண்டனை கொடுக்குற மாதிரி மயிலிறகால அங்கே இருக்கக்கூடிய பூசாரிகள் எல்லோருமே பைரவர் தண்டனை அப்படின்னு சொல்லிட்டே அடித்து வெளியே அனுப்புவாங்க. இப்படிப்பட்ட வழக்கத்திற்கு முன்னோடிகளாக இருந்த கபாலிகர்கள் தான் இப்போ நாம் சொல்லக்கூடிய அகோரிகளினுடைய முன்னோடிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்துவிட்டு வீடியோ எப்படி இருந்தது என்பதை கமெண்டில் பதிவிடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.